இன்னைக்கு என்னடா வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே கையில முறுக்கு வச்சுட்டு நான் பேசுறேன்னு நினைப்பீங்க. இன்னைக்கு நம்ம பேச போறது முறுக்கை பற்றி தான் பேச போறோம். அதுலயும் கன்னியாகுமரி மாவட்டத்துல மேல்புறம் பக்கத்துல வட்டவிளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய முறுக்கை பற்றி நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். முறுக்கு கடை அப்படின்னு சொல்றது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த முறுக்கு கடைகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஆற்றூர்ல இருக்கு, கருங்கல் பக்கத்துல இருக்கு, வெள்ளிச்சந்தையில இருக்கு, அதுக்கப்புறம் மேல்புறம் போற வழியில வட்டவிளையில இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல முறுக்கு கடைகள் இருக்கு. இது ஒரு குடிசை தொழில் மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணிட்டு வராங்க. ரீசெண்டா நான் வந்து மேல்புறம் பக்கத்துல வட்டவிளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த முறுக்கு கடையை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அந்த கடைக்கு போகணும், அங்க போய் முறுக்கு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஸோ நான் ரீசெண்டா வந்து மேல்புறத்துக்கு போயிருந்தேன். இந்த முறுக்கு கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க மேல்புறத்துல இருந்து குளுத்துறை வரும்போது வட்டவிளைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் வரும். ஸோ அந்த வட்டவிளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த முறுக்கு கடை இருக்கு. இந்த முறுக்கு கடை கிட்டத்தட்ட 3 தலைமுறையா நடத்திட்டு வர்றாங்க. அவ்வளவு ஒரு ஃபேமஸான முறுக்கு கடை. இங்க வந்து சுத்து முறுக்கு, அப்புறம் வந்து அச்சு முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முந்திரி கொத்து. ஸோ இது எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஸோ முறுக்கு அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா யூஸ் பண்ணுவாங்க, கல்யாணம்னா யூஸ் பண்ணுவாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு விருந்துக்கு போகும்போது இந்த முறுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கு இந்த முறுக்குகள் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. முறுக்குன்னு சொல்லும்போது ஒரே டேஸ்ட் தான், எல்லா இடத்துலயும் ஒரே டேஸ்ட் தான். இப்போ நான் ஆற்றூர் முறுக்கு வாங்கி சாப்பிட்டாலும், நீங்க கருங்கல் முறுக்கு வாங்கி சாப்பிட்டாலும், வெள்ளிச்சந்தை முறுக்கு வாங்கி சாப்பிட்டாலும் எல்லா முறுக்குமே ஒரே டேஸ்ட் தான். வட்டவிளை முறுக்கு மட்டும் டேஸ்ட்டு, மற்ற முறுக்குகள் வந்து டேஸ்ட் கிடையாது அப்படி கிடையாது. எல்லா முறுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இவங்களுடைய அந்த கை வண்ணம், ஐ மீன் அந்த முறுக்கு சுத்துறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நான் லைவாவே பார்த்துருந்தேன். சுத்து முறுக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு அச்சு மாதிரி ஒன்று இருந்த ரவுண்டாட்டு, அதுல வந்து அந்த மாவை எடுத்து கையில உருட்டி அவங்க அதை அப்படி ஒரு அழகா சுத்துவாங்க ரவுண்டாட்டு. அது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படி சுத்தின முறுக்குகளை எண்ணெயில போட்டு அந்த தட்டோடவே போட்டு பொரிச்சு எடுத்து தருவாங்க. அதை சூடோட எடுத்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா இருந்தது. எப்பவுமே நீங்க முறுக்கு சாப்பிடும்போது அதை சூடோட சாப்பிடணும். அந்த கிறிஸ்ப், அது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும்போதே சாப்பிட்றணும். அது மொறு மொறு தன்மை போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா ஒரு மாதிரி கோவுந்து இருக்கும். கோவுந்த முறை சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஆனா இந்த முறுக்குகள் எல்லாம் அச்சு முறுக்கா இருக்கட்டும், சுத்து முறுக்கா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க போட்டு ஃப்ரெஷ்ஷா தரும்போது நீங்க வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மேல்புறத்துல வட்டவிளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த முறுக்கு கடை பார்த்தீங்கன்னா 3 தலைமுறையா நடத்திட்டு வராங்க. 3 தலைமுறைன்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு ஒரு சலிப்பு இல்லாம இந்த ஒர்க்கை வந்து பண்ணிட்டு வராங்க. ஒரு சுத்து முறுக்குடைய ரேட்டு வந்து 6 ரூபாய். ஸோ நான் 10 சுத்து முறுக்கு வாங்கியிருந்தேன், 60 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். எப்பவுமே கடையில வந்து பேக்கெட்ல இருக்கக்கூடிய முறுக்குகள் வாங்கி சாப்பிட்றதை விடவும் இந்த மாதிரி குடிசை தொழிலா அவங்க வீட்டுல பண்ணக்கூடிய எந்த விதமான கலப்படமும் இல்லாம வீட்டுல ஃப்ரெஷ்ஷா பண்ணக்கூடிய முறுக்குகள் வாங்கி சாப்பிடும் போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது, உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. பாத்தீங்கன்னா நீங்க கடையில வாங்கி சாப்பிடும் போது சில முறுக்குகள் வந்து உங்களுக்கு வந்து கெமிக்கல்ஸ் இருக்கலாம், சில வந்து ரொம்ப நாள் எக்ஸ்பைரி ஆனதா இருக்கலாம். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க அந்த ரோடு வழி போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா ரோட்டு சைட்ல தான் இருக்கு இந்த கடை. இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சூடா செஞ்ச உடனே நமக்கு வாங்கி சாப்பிடுற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். கேஸ் ஸ்டவ் கிடையாது, இண்டக்ஷன் அடுப்பு கிடையாது, கரண்ட் அடுப்பு கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு மண் அடுப்புல, அதுவும் விறகு அடுப்புல வச்சுதான் இந்த முறுக்குகள் வந்து பண்றாங்க. ரொம்பவே சுத்தமா ரொம்ப சுகாதாரமா பண்றாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோட்டை சைடில் இருக்கிறதால அந்த பக்கத்தில் போகிறவங்க நிறைய பேர் நிறுத்தி முறுக்குகள் வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்கள் நிற்கும் போதே, நான் அந்த ஸ்பாட்டில் நிற்கும் போதே கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் வந்து முறுக்குகள் எல்லாமே வாங்கியிருந்தாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக மேல்புறம் பக்கம் போகிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வட்டவளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முறுக்கு வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ முறுக்கு இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் மேல்புறம் பக்கத்துல விட்டு போகிறவங்கன்னா வட்டவளையில வாங்குங்க. ஆற்றூர் சைடு போகிறவங்கன்னா ஆற்றூர்லையும் இருக்கு. அந்த ஆற்றூர் மீன் கடை தாண்டி நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க கருங்கல் சைடு போனீங்கன்னா கருங்கல்ல இருக்கு, வெள்ளிச்சந்தையிலே முறுக்கு கடை இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி குடிசை தொழிலை பண்ணக்கூடிய முறுக்குகள் எப்பவுமே டேஸ்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா வாங்கி நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க. குடிசை தொழில் பண்றவங்களுடைய ப்ராடக்ட் எப்பவுமே ரொம்ப குவாலிட்டியா நமக்கு வந்து ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா நியாயமா தான் இருக்கும். ஸோ நீங்க மேல்புறம் சைடு போறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வட்டவளை முறுக்கு வகைகளை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி அங்கிருந்து முறுக்கு வாங்கி சாப்பிட்ருக்கா இல்லையாங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். உங்களை நான் மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.